கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாம மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே தேவனுடைய பாதத்திலே கடந்து வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் செய்திக்காக தெரிந்து கொண்ட வேத வசனம் தானியேல் தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் அதனுடைய பனிரெண்டாவது அதிகாரம். தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய ஒன்று இரண்டு வேத வசனங்களை ஒருவர் சத்தமாய் வாசிப்போம். தானியேலின் புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்று இரண்டு வேத வசனங்கள்.
உன் ஜனத்தின் புத்திரருக்காக
உன் ஜனத்தின் புத்திரருக்காக நிற்கிற பெரிய அதிபதியாகிய மிகாவேல் அக்காலத்திலே எழும்புவான்.
நிற்கிற பெரிய அதிபதியாகிய மிகாவேல் அக்காலத்திலே எழும்புவான். யாதொரு ஜாதியாரும்
யாதொரு ஜாதியாரும் தோன்றினது முதல் அக்காலம் மட்டும்
தோன்றினது முதல் அக்காலம் மட்டும் உண்டாயிராத ஆபத்து காலம் வரும்.
உண்டாயிராத ஆபத்து காலம் வரும்.
அக்காலத்திலே புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறவர்களாக காணப்படுகிற
அக்காலத்திலே புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறவர்களாக காணப்படுகிற உன் ஜனங்கள் அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள்.
உன் ஜனங்கள் அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள். பூமியின் தூளிலே
பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்களாகிய அநேகரில் சிலர் நித்திய ஜீவனுக்கும் சிலர் நித்திய நிந்தைக்கும் இகழ்ச்சிக்கும் விழித்து எழுந்திருப்பார்கள்.
நித்திரை பண்ணுகிறவர்களாகிய அநேகரில் சிலர் நித்திய ஜீவனுக்கும் சிலர் நித்திய நிந்தைக்கும் இகழ்ச்சிக்கும் விழித்து எழுந்திருப்பார்கள்.
உன் ஜனத்தின் புத்திரருக்காக நிற்கிற பெரிய அதிபதியாகிய மிகாவேல் அக்காலத்தில் எழும்புவான். யாதொரு ஜாதியாரும் தோன்றினது முதல் அக்காலம் மட்டும் உண்டாயிராத ஆபத்து காலம் வரும். அக்காலத்துல புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறவர்களாக காணப்படுகிற உன் ஜனங்கள் அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள் என்று சொல்லி தானியேல் தீர்க்க தரிசனமாக கர்த்தருடைய ஆவியானவர் மூலமாக இந்த வார்த்தைகளை இவ்விதமாக எழுதியிருக்கிறார். ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துனுடைய இந்த வருகையினுடைய நெருங்குகிறதான இந்த கடைசி காலத்துல நாம் இந்த நாட்கள் வாழ்கிறதான இந்த காலம் கிருபையின் காலம் முடிவடைகிற கடைசி வேளைக்குள்ளே நாம் கடந்து வந்திருக்கிறோம். இது ஒரு கடைசி காலமாய் இருக்கிறது. இந்த காலத்தை குறித்து இனி போக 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 இனி இருக்கிற நாட்கள் எல்லாம் தீர்க்க தரிசனமாக தானியேல் அவர் உரைத்திருக்கிறார். ஒரு ஜாதியார் இதற்கு முன்னே வாழ்ந்த எந்த ஜாதியார் வாழ்ந்த காலத்திலும் கண்டிராத, அவர்கள் கேள்விப்பட்டிராத கொடிய பயங்கரமான ஆபத்து காலம் வரும் என்று சொல்லி எழுதியிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எந்த மனுஷனும் தன்னுடைய வாழ்க்கையில கண்டிராத, கேள்விப்பட்டிராத பயங்கரமான ஆபத்து காலம்தான் இனி வரப்போகிறது. ஸ்தோத்திரம். பூமியில் இருக்கிற சமாதானமும் கூட முழுவதுமாக அது எடுபட்டு போகிறதான ஒரு நாட்களாய் இருக்கிறது. எந்த ஒரு மனுஷனும் பூமியில வாழ்வதை விரும்பாமல் தன்னுடைய வாழ்க்கையில அவன் மரணத்தையே விரும்புகிறதான ஒரு காலம்தான் இனி உள்ள காலமாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட கொடிய காலம்தான் இனி உள்ள நாட்கள் என்ன செய்கிறது, இருக்க போகிறது. ஸ்தோத்திரம். இனி இயேசு கிறிஸ்துவுடைய வருகை வந்துவிட்டதுன்னு சொன்னால் அதன் பிற்பாடு இன்னும் பயங்கரமான கொடிய காலமாய் இருக்கும். தேவனுடைய கோபமே இந்த பூமியில பற்றி எரிகிறதாய் காணப்படும். அவருடைய கோப கலசங்கள் அத்தனை இந்த பூமியில அவர் ஊற்றுவார். ஸ்தோத்திரம். அந்தி கிறிஸ்து உடனே அவன் ஆளுகைக்கு வந்து அவனும் தேவனுடைய ஜனங்களை எல்லாம் கொடுமையாக அவர் சித்திரவதைப்படுத்தி அவர்களில் அநேகம் பேரை அவனும் கொன்று குவிப்பான். இந்த பூமியில இனி வாழவே முடியாது என்கிறதான ஒரு கொடிய காலத்தை தான் நாம் இந்த நாட்களிலே நாம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் அந்த காலத்திற்குள்ளாக தேவனுடைய பிள்ளைகள் அகப்பட்டு விடாதபடிக்கு, அந்த கொடிய காலத்தில் அகப்பட்டு தேவனுடைய பிள்ளைகள் சமாதானத்தை இழந்து விடாதபடிக்கு, சந்தோஷத்தை இழந்து விடாதபடிக்கு, ஆண்டவர் கொடுத்திருக்கிற ரட்சிப்பை இழந்து விடாதபடிக்கு அவர்களை எப்படியாயிலும் பாதுகாப்பதற்காக அவர்களை அந்த கொடிய காலத்திலிருந்து விடுவித்து தம்மோடு கூட சேர்ப்பதற்காக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் சீக்கிரமாக அவர் வரப்போகிறார். அந்த சீக்கிரமாய் வரும் பொழுது இந்த பூமியில வருகிற ஆபத்திற்கு விடுவிக்கப்பட்டு பரலோக ராஜ்யத்துல இயேசுவோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட்டு இயேசுவோடு கூட வாழ்கிறவர்கள் யாராயிருக்கிறார்களாம்? நாம் அந்த வார்த்தையில நாம் வாசித்தோமே ஒன்றாவது வசனத்துல, ஸ்தோத்திரம், புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறவர்களாக காணப்படுகிறவர்கள் மாத்திரமே அந்த நாட்களில் விடுவிக்கப்படுவார்கள் என்று சொல்லி எழுதியிருக்கிறார். புஸ்தகத்துல யார் யாருடைய பேரெல்லாம் எழுதியிருக்கிறதோ அவர்கள் இயேசு கிறிஸ்துனுடைய வருகையில இந்த பூமியில நடைபெற இருக்கிறதான அந்த கொடிய ஆபத்திலிருந்து வேதனையிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்படுவார்களாம். அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள். அதோடு கூட ஏற்கனவே இந்த பூமியில மரித்து இந்த பூமியின் மண்ணில, இந்த பூமியின் தூளில நித்திரை பண்ணி கொண்டிருக்கிறதான ஜனங்களில் அநேகர் அவர்கள் இந்த நித்திய ஜீவனுக்காக விடுவிக்கப்படுகிற அந்த கூட்டத்தில் அவர்களும் விழித்துக் கொள்வார்களாம். அல்லேலூயா, அல்லேலூயா. இவர்களெல்லாம் யார்? வேதம் சொல்கிறது, புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறவர்கள். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பாருங்க, புஸ்தகத்துல எழுதியிருக்கிறவர்கள் தான் விடுவிக்கப்படுவார்கள் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. நாம் இந்த பூமியில இருந்து ஆராதிக்கிறோம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா நாம கண்டிராத ஒரு புஸ்தகத்தை தேவன் பரலோகத்துல அவர் வைத்திருக்கிறார். பரலோகத்துல வைத்து அதுல கர்த்தர் பரலோக ராஜ்யத்திற்காக இந்த பூலோகத்திலிருந்து யார் யாரை அவர் தெரிந்து கொள்ளுகிறாரோ அவர்களுடைய பெயரையெல்லாம் அவர் பரலோகத்திலிருந்து பூலோகத்தை கண்ணோக்கி பார்த்து அவர் தெரிந்து கொள்ளுகிறவர்களை எல்லாம் அவருடைய பெயரை அந்த புஸ்தகத்துல அவர் எழுதுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த புஸ்தகத்துல அவருடைய பெயரை எழுதி வைக்கிறார். அந்த புஸ்தகத்துக்கு பேர் தான் ஜீவ புஸ்தகம் என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. பாருங்க, ஜீவ புஸ்தகம் மனுஷனுடைய வாழ்க்கையில ஜீவனை கொடுக்கிற, அவனுடைய ஆத்துமா அழிந்து போகாதபடிக்கு, நித்திய நரகத்துல மாண்டு போகாதபடிக்கு அந்த மனுஷனுக்கு ஜீவனை கொடுக்கிற புஸ்தகமாய் இருக்கிறதுனால பாருங்க, அது ஜீவ புஸ்தகம், நித்திய ஜீவனுக்காக எழுதப்படுகிறதான புஸ்தகமாய் இருக்கிறதுனால அது ஜீவ புஸ்தகம் என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஜீவ புஸ்தகத்துல பேர் யார் யாருடைய பேரெல்லாம் இந்த நாட்களில யார் யாருக்கு பேரெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறதோ, இன்னும் யார் யாருடைய பேரெல்லாம் இயேசு வருகைக்கு முன்பதாக எழுதப்பட இருக்கிறதோ அவர்கள் மாத்திரம்தான் என்ன செய்வார்கள், அந்த கொடிய ஆபத்து காலத்துல சிக்கி விடாமல் அவர்கள் விடுவிக்கப்படுவார்களாம். அல்லேலூயா. மீதம் இருக்கிற எல்லா ஜனங்களும் கோடிக்கணக்கான ஜனங்கள், கிறிஸ்தவர்களிலும் கூட எல்லாரும் என்ன செய்கிறதில்லை, அவர்கள் விடுவிக்கப்படுகிறதில்லை, பரலோகம் வந்து சேருகிறதில்லை. கிறிஸ்தவர்களிலும் பெரும்பான்மையான கிறிஸ்தவர்களுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படவில்லை. சிலருடைய பெயர்களை எழுதியும் ஆண்டவர் மனஸ்தாபப்பட்டு அந்த பெயரை கிறுக்கவும் செய்திருக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இவர்கள் எல்லாருமே இந்த ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்படாதவர்கள் அத்தனை பேருமே இயேசுவின் வருகையில எழுதப்பட்டவர்களை பரலோகத்துல அவர் சேர்த்து கொண்ட பிற்பாடு பூலோகத்தில் இருக்கிறதான எல்லா ஜனங்களை ஆளுகை செய்வதற்கு அந்தி கிறிஸ்து என்ன செய்வான்? அவன் உடனே எழும்புவான். அந்தி கிறிஸ்து உலகத்தின் எல்லா நாடுகளையும் அவன்தான் ஒரே மனிதனாக அவன் ஆளுகை செய்வான். அவன் ஒரே இடத்துல அவன் இருந்து கொண்டு இந்த முழு உலகத்தையும் அவனுடைய ஆளுகைக்குள் கொண்டு வந்து முழு உலகத்தின் ஜனங்களையும் தன்னுடைய கண்காணிப்புக்குள்ளால கவனித்துக் கொண்டே இருந்து அவன் தான் ஆளுகை செய்வான். அந்த அந்தி கிறிஸ்துவுக்கு வேத புஸ்தகத்துல என்ன ஒரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது? மிருகம் என்று சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்று சொன்னா பாருங்க, அவன் தன்னை அந்தி கிறிஸ்து என்று சொல்லி அவன் காட்டுகிறான். அவன் உண்மையான கிறிஸ்து அல்ல, கிறிஸ்துவை போல அவன் காட்டிக் கொள்ளுவான். ஆனா வசனம் சொல்லுகிறான், அந்தி கிறிஸ்து கிறிஸ்துவுக்கு அப்பாற்பட்டவன். அவனுடைய சுவாபம் எல்லாம் எப்படி இருக்கிறது? கிறிஸ்துவை போல உள்ள சுவாபம் இல்லை. அவனுடைய சுவாபம் எப்படி இருக்கிறது? மிருகத்தின் சுவாபத்தை போல இருக்கிறது. கடுகளவேனும் அவனுடைய வாழ்க்கையில எந்த மனுஷர்களை குறித்து அவனுடைய உள்ளத்துல ஒரு இரக்கம் கிடையாது. ஈனு இரக்கமே இல்லாமல் கொடூரமாய் ஜனங்களை நடத்துகிறவன், கொடூரமாய் ஜனங்களை கொன்று குவிக்கிறவன். ஆகையினால அவனுடைய பேரை கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்? இந்த பைபிள்ல மிருகம் என்று சொல்லி எழுதியிருக்கிறார். ஸ்தோத்திரம். அவன் எழும்பி அவன் மூலமாகவும் அநேக அற்புதங்களை, பொய்யான அற்புதங்களை அவன் மூலமாகவும் நடப்பிப்பான். பாருங்க, அவனும் அநேக அற்புதங்களை செய்வானாம். அவனே வானத்திலிருந்து அக்கினிய வரைக்கும் பூமியில என்ன செய்வானாம்? இறங்க பண்ணுவானாம். அவன் செய்கிற அற்புதத்தை பார்த்து, அதிசயத்தை பார்த்து, இன்னும் அதோடு கூட இவ்வளவு அற்புதங்களை செய்கிறவன் ஜனங்களை கொன்று குவிக்கிறதை பார்த்து, கொடுமைப்படுத்துகிறதை பார்த்து, இந்த பூமியில பாருங்க, ஜீவ புஸ்தகத்தில் பெயரெழுதப்படாமல் கைவிடப்பட்டவர்கள் எல்லாம் அவனை ஆச்சரியத்தோடு பார்ப்பார்களாம். வேதத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது கர்த்தருடைய வேதம் இவ்விதமாய் சொல்லுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை நாம் வாசித்து பார்த்தால், அந்த மிருகம் என்று சொல்லப்படுகிற அந்த அந்தி கிறிஸ்துவை இந்த பூமியில இருக்கிறதான ஜீவ புஸ்தகத்தில் பெயரிடப்படாமல் இருக்கிறவர்கள், கைவிடப்பட்டவர்கள் எல்லாம் அவனை ஆச்சரியத்தோட பார்ப்பார்களாம். அல்லேலூயா. பாருங்க, அவன் தூரா தேசத்துல இருந்துதான் அவன் ஆளுகை செய்வான். ஆனா அவனையும் எல்லாருடைய கண்களும் பார்க்கும். எல்லாருடைய கண்கள் பார்க்கத்தக்கதாகத்தான் இன்றைக்கு பாருங்க, இன்டர்நெட் வந்திருக்கிறது, டிவி வந்திருக்கிறது, மொபைல் வந்திருக்கிறது. அவனை எல்லாருமே பார்க்கலாம். வெளிநாடுகள்ல நடக்கிற காரியங்களை இங்கே நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் நடக்கிறதை இங்கே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அமெரிக்காவில் நடக்கிறதை இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். அமெரிக்காவுடைய அதிபர் யார் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் நாம் என்ன செய்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். இஸ்ரவேலின் அதிபர் யார் என்பதை நாம் பார்க்கிறோம். இதே போல அந்தி கிறிஸ்து யார் என்பதையும் ஒவ்வொரு மனுஷனும் என்ன செய்வான், அவனை பார்ப்பாங்க. இந்த ஜீவ புஸ்தகத்தில் பெயரிடப்பட்டிராத இந்த ஜனங்கள் எல்லாரும், கைவிடப்பட்டவர்கள் எல்லாரும் அவனை பார்த்து தங்களுடைய டிவிகளில தங்களுடைய மொபைல்களில அவனை பார்த்து அவன் செய்கிற அதிசயங்களை பார்த்து இவர்கள் என்ன செய்வார்களோ, ஆச்சரியப்படுவார்களாம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆச்சரியப்படுவார்கள் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. இன்னொரு வசனத்தை வாசித்து பார்த்தால் வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை நாம் வாசித்து பார்த்தால், இந்த ஜீவ புஸ்தகத்துல பேர் யார் யாருடைய பேரெல்லாம் எழுதப்படாமல் கைவிடப்பட்டார்களோ அவர்கள் எல்லாருமே பயந்து என்ன செய்வார்களாம், அவனை வணங்குவார்களாம். அல்லேலூயா. அவனை என்ன செய்வார்கள், அவர்கள் பயந்து அவர்கள் வணங்குவார்களாம். பாருங்க, அந்த மிருகத்தை கண்டு அவர்கள் எல்லாரும் வணங்குவார்களாம். ஓஹோ, இவ்வளவு பெரிய அற்புதம் செய்கிற அதிசயத்தை செய்கிறத, உண்மையிலே இது மனுஷன் அல்ல, இது உண்மையிலேயே தெய்வம் என்று சொல்லி அந்த மிருகத்தையும் அந்த மனுஷனையும் என்ன செய்வார்களாம், வணங்குவார்கள். அநேகர் வணங்குவார்கள், அவனையும் தெய்வமாக்கிடுவாங்க. அல்லேலூயா. அவனையும் தெய்வமாக்கி அநேகர் என்ன செய்வார்கள், வழிபட தொடங்கி விடுவார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்கிறது. ஆனாலும் என்னத்தை தான் அவர்கள் வழிபட்டாலும், என்னத்தை தான் அவன் செய்கிற கிரியைகளை பார்த்து ஆச்சரியப்பட்டாலும், கைவிடப்பட்டது கைவிடப்பட்டது, அவர்களுக்கு ஒரு நித்திய நரகம் ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. வேதத்தை நாம் வாசித்து பார்த்தால் கர்த்தருடைய வேதம் இவ்விதமாய் சொல்கிறது. ஸ்தோத்திரம். இந்த வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்கிறது, ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. பாருங்க, என்ன அந்த அந்தி கிறிஸ்துவை பார்த்து இவங்க ஆச்சரியப்பட்டாலும், என்னதான் இவர்கள் அவனை பார்த்து வணங்கினாலும் வழிபட்டாலும், அவர்களுடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்துல பரலோகத்துல தேவன் வைத்திருக்கிறதான அந்த ஜீவ புஸ்தகத்துல பேரு இல்லாததுனால, எழுதப்படாததுனால அவர்கள் எல்லாரையுமே கர்த்தர் ஒரு நாளில அவர் நியாயம் தீர்த்து அவர்களை அக்கினி கடலில அவர்களை தள்ளிவிடுவார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த அக்கினி கடல் என்று சொல்லுகிறதா நரகமாயிருக்கிறது. இந்த அக்கினி கடல்ல பாருங்க, கந்தகம் எரிந்து கொண்டிருக்கும்.
கந்தகம் எரிந்து கொண்டிருக்கிறதான அது கடலாயிருக்கும். இப்போ நாம் சமுத்திரத்தை பார்க்கிறோமே, கடலை பார்க்கிறோமே, இதே போல பாருங்க, நரகம் என்பதும் ஒரு கடலாய் இருக்கிறது. பயங்கரமான அக்கினி கந்தகம் எரிந்து கொண்டிருக்கிற கடல். இந்த கடல்ல என்னெல்லாம் இருக்குதுன்னா அங்க புழுக்கள் எல்லாம் இருக்கிறதாம். அந்த புழுக்கள் இருக்கிறது, பூச்சி இருக்கிறது, இவைகள் எல்லாம் அங்க இருக்கிறது. ஆனால் அந்த கந்தகம் எரிகிற அக்கினியினால அந்த புழுக்களோ அந்த பூச்சிகளோ வெந்து போகாது, வெந்து போகாது. அவைகள் வெந்து போவதற்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. ஆனால் அதுல போய் மனுஷர்கள் விழுகிற நேரத்துல அந்த அக்னியினாலும் அந்த கந்தகத்தினாலும் இவர்கள் மிகவும் வாதிக்கப்பட்டு புழுவை போல பூமியில ஒரு அக்கினி தீ சரீரத்துல பற்றி விட்டால் எப்படி அவர்கள் அலறி துடைக்கிறார்களோ, இதை விட ஆயிரம் மடங்கு அதிகமாக அந்த அக்கினி கடல்ல போய் விழுகிறவர்கள் அவர்கள் அலறி அவர்கள் துடிப்பார்கள். அப்பொழுது இந்த அக்கினி கடல்ல கிடக்கிற புழுக்களும் இந்த பூச்சிகளும் கூட அந்த மனுஷனுடைய சரீரத்துல ஏறும். பாருங்க, கண்ணுக்குள்ளெல்லாம் ஏறும், ஸ்தோத்திரம், வாய்க்குள்ளெல்லாம் ஏறும், காதுக்குள்ளெல்லாம் ஏறும். அப்படியே ஏறி அங்கங்கா அந்த புழுக்கள் பூச்சிகள் எல்லாம் அந்த சரீரத்துல நெளிந்து வரும். அதுவும் சேர்ந்து கொடுமைப்படுத்தும். சரி, இந்த வேதனை எத்தனை நாளைக்கு என்று சொன்னால் ஒரு நாள் ரெண்டு நாளும் அல்ல, இந்த ஆயிரம் வருஷம் பத்தாயிரம் வருஷமும் அல்ல, கோடி கோடி ஆண்டு, முடிவே இல்லை, முடிவில்லாத ஆண்டுகள், கோடி கோடி ஆண்டுகள் இந்த வேதனையில போய் அந்த மனுஷன் அகப்பட்டு விடுகிறான். யார் அகப்படுகிறார்கள் இவ்வளவு பயங்கரமான வேதனையில? ஜீவ புஸ்தகத்துல யாருக்கு பேர் இல்லையோ அவர்களுக்கு இந்த வேதனை ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அந்த வேதனையில என்ன செய்து விடுகிறார்கள்? அகப்பட்டு விடுகிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதத்துல நான் ஒரு வசனத்தை வாசித்து பார்த்தால் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஏழாவது வசனத்தை நாம் வாசித்து பார்த்தால், ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்களாக எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். எதில்? அதுக்கு முந்தின வார்த்தைகளை நாம் வாசித்து பார்த்தால் ஸ்தோத்திரம், பரலோக வெளிச்சத்துல, அல்லேலூயா, அந்த பரலோக பிரகாசமான அந்த பட்டணத்துல, பிரகாசமான அந்த ராஜ்யத்துல ஜீவ புஸ்தகத்துல யார் யாருக்கு பேரெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறதோ, ஜீவ புஸ்தகத்துல பேரு எழுதி இருக்கிறவங்க மட்டும்தான் அவர்கள் விடுவிக்கப்பட்டு அக்னி கடல்ல போகாம அந்தி கிருஷ்ணனுடைய ஆளுகையில சிக்காம அவர்கள் மாத்திரம்தான் அந்த பரலோக ராஜ்யமாகிய அந்த வெளிச்சத்துல அவர்கள் பிரவேசிப்பார்களாம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பாருங்க, அதுல பிரவேசிக்கிறவர்கள் யாரெல்லாம்? ஸ்தோத்திரம், கவன கவனிங்க.
சின்ன பிள்ளைகள்ல குறிப்பாக ஸ்தோத்திரம், ஒரு பதிமூன்று வயது ஆகிவிட்டதுன்னு சொன்னால் இந்த பனிரெண்டு வயது வரத்தான், பனிரெண்டு வயது தாண்டி பதிமூன்று வயதுக்கு மேல் வருகிறவர்கள் எல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில நன்மை தீமை அறிகிறவர்களாக இருக்கிறார்கள். எது நன்மை, எது தீமை, எது பாவம், எது புண்ணியம், எது பரிசுத்தம் என்பதை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். இந்த பதிமூன்று வயது ஆன பிற்பாடு இந்த பதிமூன்று வயதுக்கு மேற்பட்ட அத்தனை பேருமே கடைசி கிழவனாக கிழவியாக இருக்கிறவர்கள் வரைக்கும் ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதப்படாவிட்டால் கட்டாயம் அவர்கள் இந்த அக்கினி கடல்ல தான் பிரவேசிப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்க இருக்கிற பிள்ளைகள்ல ஒருதியை தவிர மீதி இருக்கிற எல்லாருக்கும் என்னாச்சு? பதிமூணு ஆயிட்டுதா? ஸ்தோத்திரம். அப்ப இருக்கிற அத்தனையுமே அப்படித்தான். உங்க பெயர்கள் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படாவிட்டால் புழு நெளியும் அங்க. அல்லேலூயா. அக்கினி கடல்ல ஆண்டவர் போட்டுருவார் என்பதை வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்க பெயர்கள் இந்த நாட்களிலேயே ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட்டு இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரமே அந்த நாட்களிலே விடுவிக்கப்படுவார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் அந்த ஜீவ புஸ்தகத்துல பெயர் எழுதப்பட வேண்டுமானா என்ன செய்யணும்? யாருடைய பெயர் அந்த ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கும்? வேதம் என்ன சொல்லுகிறது? யாருடைய பெயர்கள் அந்த ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படுகிறது? வேதத்தை நாம் வாசித்து பார்த்தால் சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ஒன்பதாவது சங்கீதம் அதனுடைய இருபத்தி எட்டாவது வேத வசனத்தை நாம் வாசித்து பார்த்தால் கர்த்தருடைய வேதம் இவ்விதமாய் சொல்லுகிறது. வாசிப்போம். சங்கீதம் அறுபத்தி ஒன்பது இருபத்தி எட்டை வாசிப்போம்.
ஜீவ புஸ்தகத்திலிருந்து
ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவர்கள் பேர் கிறுக்கப்பட்டு போவதாக, நீதிமான்கள் பேரோடே அவர்கள் பேர் எழுதப்படாதிருப்பதாக.
அவர்கள் பேர் கிறுக்கப்பட்டு போவதாக. நீதிமான்கள் பெயரோடே அவர்கள் பேர் எழுதப்படாதிருப்பதாக.
பாருங்க, சங்கீதக்காரனாகிய தாவீது ஒரு வேதனையான விண்ணப்பத்தை ஆண்டவருக்கு சமூகத்துல சொல்லுகிறார். அவரை கொடுமைப்படுத்துகிறவர்களை பார்த்து கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிற ஆண்டவரே, நீதிமான்களுடைய அந்த பேரோட இந்த கொடுமைப்படுத்துகிற இந்த கொடிய ஜனங்களுக்கு பேரை நீர் எழுதாதையும் என்று சொல்லுகிறார். அப்படியானா அவன் சொன்ன வார்த்தையின் அடிப்படையிலேயே அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ஜீவ புஸ்தகத்துல யாருக்கு பெயர் தான் அங்க எழுதப்படுகிறதாம்? நீதிமான்களுடைய பெயர் மாத்திரம்தான் அங்கே எழுதப்படுகிறதாம். அல்லேலூயா. அநீதிமான்களுடைய பெயர் எழுதப்படவில்லை. அநீதியாய் நடக்கிற, அநீதியாய் வாழ்கிறதானே எந்த மனுஷனுடைய பெயரும் அந்த ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட மாட்டாது. அப்ப நீதிமானா மாறணும்னா நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யணும்? நீதியை நாம் நிறைவேற்ற வேண்டும். நீதியை நிறைவேற்றினவர்கள் தான் நீதிமானாக இருக்கிறார்கள். வேதத்தை வாசித்து பார்த்தால் எது நீதியை நிறைவேற்றுவதற்கு அடையாளமாயிருக்கிறது? மத்தேயு சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினைந்தாவது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவே யோவான் ஸ்நானகனை பார்த்து சொல்லுகிறார், இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லா நீதியை நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது சொல்லுகிறாரு. எதை பார்த்து அவர் நீதி என்று சொல்லுகிறார்? இயேசு கிறிஸ்து அவர் ஞானஸ்நானம் எடுக்கிற யோவான் ஸ்நானகன், அநேக பாவிகள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு வந்த வேளையில அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த வரிசையில இயேசு வந்திருக்கிறார். பாவிகள் பாவங்களை அறிக்கையிட்டு ஞானஸ்நானம் எடுத்தார்கள். ஆனா இயேசு கிறிஸ்துவோ அவர் ஒரு பாவம் செய்யாதவர். மனுஷனுக்கு மாதிரியை காண்பிக்க வேண்டும் என்பதற்காகவும் தான் பரலோகத்தை விட்டு பூமியில இறங்கி வந்ததுனால திரும்ப பரலோகத்துக்கு போக வேண்டுமானால் பூலோகத்தில் இறங்கி வந்தவர் நீதியை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகவும் நம் எல்லாருக்கும் மாதிரியை காண்பிக்க வேண்டும் என்பதற்காகவும் இயேசு கிறிஸ்து அந்த யோர்தான் நதியில போய் யோவான் ஸ்நானகனிடத்துல அந்த ஞானஸ்நானத்தை கேட்கிறார். இப்பொழுது எனக்கும் இடம் கொடு, ஞானஸ்நானம் எடுப்பதற்கு எனக்கு இடம் கொடு, இப்படி எல்லா நீதியை நம்ம நிறைவேற்றணும், இது நமக்கு ஏற்றதாய் இருக்கிறதுன்னு சொல்லுகிறார். அப்படியானால் ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில ஸ்தோத்திரம் பாவங்களை ஆண்டவருடைய சமூகத்துல அறிக்கையிட்டு அந்த பாவங்களை விட்டுவிட்டு பிதா குமார பரிசுத்த ஆவியினுடைய நாமத்தினால மூழ்கி யார் ஞானஸ்நானம் எடுக்கிறார்களோ அதுதான் தேவனுக்கு முன்பதாக நீதியாயிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர்கள் இங்க தங்களை தாழ்த்தி மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கிற நேரத்துல, இவங்க தண்ணீர்லேருந்து மூழ்கி எழும்புகிற நேரத்துல பரலோகத்துல என்ன செய்யணும்? ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாயிருக்கும். எப்படி சந்தோஷம் உண்டாகிறது? அவர்களுடைய பெயர் அந்த நேரத்துல தேவனால் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும். ஜீவ புஸ்தகத்துல பெயர் எழுதப்படுகிற நேரத்துல தூதர்கள் யாவரும் அவரை ஆர்ப்பரிப்பார்கள், மகிமைப்படுத்துவார்கள். இயேசு பூமியில சிந்தின ரத்தம் விருதாவாய் போகவில்லை. இன்றைக்கு இந்த மனுஷனை நீதிமானாய் மாற்றி இருக்கிறது, பரிசுத்தவானாய் மாற்றி இருக்கிறது என்று சொல்லி எல்லா தேவ தூதர்களும் அவரை மகிமைப்படுத்துவார்கள். பாருங்க, அந்த ஜீவ புஸ்தகத்தில் அந்த நேரத்துல பேர் எழுதப்படுகிறது இங்க ஞானஸ்நானம் எடுக்கிற நேரத்துல. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆகையினால தான் பதிமூணு வயசு ஆகிட்டுனால ஞானஸ்நானத்தை உங்களை ஒப்பு கொடுத்து ஞானஸ்நானம் எடுத்துருங்கன்னு சொல்லுகிறது. நீங்க ஞானஸ்நானத்தை தள்ளி போட்டுட்டு உங்க வாழ்க்கையில என்னால இதை விட முடியல, அதை விட முடியல, நான் இப்படிலாம் சினிமா பார்க்குறேன், நான் இப்படிலாம் லௌகிகத்துல சிக்கி இருக்கிறேன், இன்னொரு பையன்கிட்ட பேசுறேன், இன்னொரு பிள்ளைகிட்ட பேசுறேன், எனக்கு அதுக்குள்ள இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லி இருந்தா இதுல கெடுதல் இயேசுவுக்கல்ல, உங்களுக்கு தான் அந்த கேடு. நீங்க தான் கைவிடப்பட்டுருவீங்க. பெயர் எழுதப்பட்டவங்க எல்லாம் வருகையில போயிருவாங்க. கைவிடப்பட்ட அத்தனை பேருமே அந்தி கிறிஸ்துனுடைய ஆளுகையில சிக்கி வேதனையை அனுபவித்து முடிவுல என்ன செய்வாங்க? நரகத்துல அந்த அக்னி கடல்ல போய் கொடிய வேதனையை யுகா யுகா வருஷமாக அனுபவித்துருவாங்க. ஆகையினால தான் ஆண்டவருடைய ஊழியக்காரர்களுக்கு ஆண்டவர் சொல்லி கட்டளை எடுக்கிற பிரகாரம் ஞானஸ்நானத்தை அடிக்கடி என்ன செய்கிறாங்க? சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. அல்லேலூயா. ஆமா, இந்த வாரத்துல ஞானஸ்நானம் இருக்கிறது. ஞானஸ்நானம் எடுக்காத பிள்ளைகள் இன்றைக்கு உங்க பேர்களை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சேர்த்து ஞானஸ்நானம் உண்டு. இல்லையானா அவ்வளவுதான். ஜீவ புஸ்தகத்துல பேர் இல்லைன்னா நரகத்துக்கு தான் போகணும். இதை யாராலும் காப்பாற்ற முடியாது. உங்க அம்மாவையும் காப்பாற்ற முடியாது, உங்க அப்பாவும் உங்களை காப்பாற்ற முடியாது, எந்த அண்ணனா தம்பியும் உங்களை காப்பாற்ற முடியாது. ஸ்தோத்திரம். ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டவர்கள் மாத்திரமே அந்த நாட்களிலே விடுவிக்கப்படுவார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. இந்த நீதியை நிறைவேற்றினவர்கள் தான் அவர்கள் நீதிமான்களாய் காணப்படுகிறார்களாம். தொடர்ந்து அவர்கள் அந்த நீதிமானுக்குரிய அந்த வாழ்க்கை வாழணும்னு சொன்னா எப்படி ஜீவிக்கணும்? யோபுவின் புஸ்தகம் அதனுடைய பதினேழாவது அதிகாரம், யோபுவின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசித்து பார்த்தால் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. பாருங்க, ஞானஸ்நானம் எடுப்பதற்கு தன்னை அர்ப்பணித்து ஞானஸ்நானம் எடுத்து விட்டால் பாருங்க, வாழ்க்கையில் அநேக போராட்டங்கள் துன்பங்கள் வரத்தான் செய்யும், நிந்தைகள் வரும், ஸ்தோத்திரம், பொய்யான குற்றச்சாட்டுகள் எல்லாம் வரும், குடும்பம் பகைப்பார்கள், உலகம் வெறுக்கும், நண்பர்கள் வெறுப்பார்கள், அநேகர் நம்மை பரியாசம் பண்ணுவார்கள். ஆனாலும் ஆண்டுடைய சங்கத்துல ஞானஸ்நானம் எடுத்து இந்த ஆவிக்குரிய ஜீவிதத்திற்கு நம்மை அர்ப்பணித்து விட்டால் என்ன நடந்தாலும் நம்முடைய ஜீவியத்துல யாரு வெறுத்தாலும் தூஷித்தாலும் நிந்தித்தாலும் பகைத்தாலும் பரியாசம் பண்ணினாலும் இந்த வழியில வந்துட்டா இதை விடாம நம்முடைய வாழ்க்கையில இதுல நாம் உறுதியா நிற்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுல உறுதியா நிற்கணும். சிலர் கல்யாணத்துக்கு உறுதியிலிருந்து விலகிடுவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சிலர் தன்னுடைய வாழ்க்கையில பாடுகள் வருகிற நேரத்துல உறுதியிலிருந்து விலகிடுவாங்க. சிலருக்கு ஆண்டவர் கொஞ்சம் ஆசீர்வாதத்தை கொடுத்து உயர்த்துகிற நேரத்துல அவ்வளவுதான், அந்த உறுதியிலிருந்து விலகிடுவாங்க. நீ விலகுனீன்னா கர்த்தர் எழுதின புஸ்தகத்திலிருந்து பேரையும் அவர் கிறுக்கி போடுவார். அல்லேலூயா. நீ விலகாம ஆண்டவர் என்ன எவ்வளவு ஆசீர்வதித்தாலும், எவ்வளவு என்னை தாழ்த்தினாலும், எவ்வளவு நிந்தை பாடுகள் என் ஜீவியத்தில் வந்தாலும், எல்லாரும் என்னை வெறுத்தாலும் தூஷித்தாலும், நான் அவருடைய சமூகத்தில் அர்ப்பணித்த இந்த உறுதியை விட்டு நான் விலகவே விலக மாட்டேன். கடைசி வரைக்கும், நான் சாகிறது வரைக்கும் எனக்கு இயேசு வேணும், அவருடைய சத்திய வசனம் வேணும், அவருக்குரிய அவர் என்னை ரட்சித்த அவருடைய சபை வேணும், ஆராதனை வேணும்னு சொல்லி நீ உறுதியாக நின்றால் உன்னுடைய பேர் கிறுக்கப்பட மாட்டாது. இயேசு வருகையில உன் பேர் இருக்கிறதுனால இந்த பூமியிலிருந்து அவர் விடுவித்து பரலோக ராஜ்யத்திலே கூட்டி சேர்ப்பார்.